அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்றைய Mind Your Mind நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். அனைவரையும் அன்புடன் வரவேற்பேன். இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு, அது நான் தான், அது நான் இல்லை அப்படின்ற சொல்லுவாங்கன்னு நினைச்ச கடைசியில் அது நான் தான் அப்படின்றது ஒரு சிறுகதை. இலங்கை எழுத்தாளர் முத்துலிங்கத்தோட சிறுகதை தான் சிவகுமார் சார் சொல்ல வந்திருக்காரு. மகிழ்ச்சி, நீங்க ஆரம்பிங்க.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு சிறுகதை, இலங்கை எழுத்தாளர் ஆ முத்துலிங்கம் அவர்கள் மற்றும் ஒரு சிறுகதை. நிறைய பேர் கதை சொல்றீங்க, உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. உண்மையிலேயே எனக்கு ஆர்வம் வந்தது உமாபாரதி சொன்ன அந்த பொன்னியின் செல்வன் கதை பார்த்தது. அவ்வளவு பெரிய புக்கை அவங்க ஒரு பதினஞ்சு பத்து பதினெண்டு சிட்டிங்ல முடிச்சாங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவ்வளவு பெரிய புக்கை அவங்களால முடிக்க முடியுதுன்னா நம்ம நாலு பக்கம் எட்டு பக்கம் கதையே ஒரு அரை மணி நேரமா சொல்ல முடியலையேன்னு நினைக்கிறப்பதான் எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. அப்புறம் நம்ம மாலதி மேடமுடைய கதைகள், ஆஹ் நம்ம ரமேஷ் ஐயாவுடைய கதைகள், அமுதா மேடம் அவருடைய கதைகள் பார்த்த பிறகு நானும் ஒரு நாலஞ்சு பக்கம் உள்ள கதைகள் சின்ன சின்ன கதைகள் சொல்றதுக்காக ஒரு முயற்சி எடுத்தேன். சும்மா ஆரம்பிச்சது பதினொன்று வரைக்கும் வந்திருக்கிறப்ப எனக்கே சந்தோஷமா இருக்கு. ஆஹ் சந்தோஷம். நானும் நானும் ஓட்ட பந்தயத்தில் நானும் இருக்கிறேன், நானும் ஓடுகிறேன் மாதிரி உங்களோட சேர்ந்து நானும் ஓடுகிறேன். இந்த பயணம் எனக்கு உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான அனுபவம். இந்த ஒய்எம் Mind Your Mindல போற journey very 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 comfortable. I am very very comfortable. I am happy to be in this team. சந்தோஷம், மகிழ்ச்சி. கதைக்குள்ள போகும். ஆ முத்துலிங்கம் ஆ முத்துலிங்கம் ஏற்கனவே சொல்லிட்ட இலங்கை எழுத்தாளர், கொக்குவில் கிராமத்தில் பிறந்தவர். அவருக்கு இப்பொழுது நான் எழுபத்தி எட்டு, அவருக்கு எண்பத்தி ஏழு வயதாகி, என்னை விட ஒன்பது வயது பெரியவர். உலக நாடுகள் பல நாடுகளில் பணியாற்றியவர். உலக வங்கி, அப்புறம் ஐநா நாடுகள் என்று பெரும் பதவிகளில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். இப்பொழுது கனடா நாட்டில் வாழ்ந்து வருகிறார். அக்கா என்ற சிறுகதை, சிறுகதை தொகுப்பு, திகிட சக்கரம் என்ற சிறுகதை தொகுப்பு, வம்சவிருத்தி, வடக்கு வீதி என்ற பல சிறுகதை தொகுப்புகளை எழுதியுள்ளார். இலங்கையின் சாகித்ய அகாடமி பெற்றவர். இவர் பணிபுரிந்த உலக நாடுகளில் ஆப்பிரிக்காவிலேயோ நைஜீரியாவிலேயோ ஆஹ் கனடாவிலேயோ அமெரிக்காவிலேயோ பார்த்த பல மனிதர்களின் சின்ன சின்ன வாழ்க்கை முறைகளை தான் எடுத்து கதையில் கையாடுறாரு. மனித நேயம் இருக்கும், அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும் அவருடைய கதைகள்ல. அது போல ஒரு இது கதை. அந்த கதை ஒரு சின்ன ஸ்மால் இன்சிடென்ட் தான், அது வச்சு கதையை சொல்றாரு. நாடற்றவன் ஒரு கதை எழுதுறப்பதான் எனக்கு ஒரு நாடே இல்லாத ஒருத்தன் ஒரு வேர்ல்டு கப்ல உலக ஓட்ட பந்தயத்துல கலந்துகிட்டு அவருடைய பெருமையை பேசியவர். இப்படி அவருக்கு ஆ முத்துலிங்கம் பத்தி எனக்கு ஒரு மதிப்பு உயர்ந்து கொண்டே போகிறது. அதற்கு காரணம் ஜெயமோகன் அவர்கள் அவரிடம் செய்த ஒரு இன்டர்வியூ தான். அதுல இருந்தா ஜெயம முத்துலிங்கம் அவர்கள் கதையை நான் படிச்சுட்டு வர்றேன், அது சொல்லிட்டு வர்றேன். இந்த கதை கனடாவில் ஆரம்பிக்கிறது. வசந்தகுமாரன் கனடாவில் டொரண்டோ நகரில் ஏர்போர்ட் நோக்கி காரில் பயணித்துக் கொண்டிருக்கிறான். இரவு ஒன்பது மணிக்கெல்லாம் அவன் ஏர்போர்ட்டில் இருக்க வேண்டும். அவன் கல்யாணம் முடித்து திருமணம் முடித்து மனைவி
ஒரு சிறு கதை.
யாராவது இருக்காங்களா? யாராவது பேசினாங்க? அவர் மனம் முடித்து மனைவி புதியதாக முதல் முதலில் தன்னந்தனியாக கொழும்பில் இருந்து வருகிறார். அவர் வரும்பொழுது ஏர்போர்ட்டில் இருந்து அவரை வரவேற்று ரிசீவ் பண்ணி வீட்டுக்கு கொண்டு போவார். பதிமூன்று மாதங்களுக்கு பிறகு கல்யாணம் முடித்து பதிமூன்று மாதங்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் முதன் முதலாக வருகிறார். அவனுக்கு பல உணர்வுகள். குடும்பம் அமைய போது வீடெல்லாம் பார்த்தோன்னா நல்லா ஆஹ் மனைவி வந்த பிறகு என்னென்ன செய்யணுங்கிறதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டான். மனைவி வருவதற்கு ரொம்ப ஆர்வத்தோடும் ஒரு ஒரு கைண்ட் ஆஃப் டென்ஷன் த்ரில்லரோட போறான். ஆனா அவனுக்கு ஒரு கவலை, மனசுக்குள்ள போறப்ப கவலை என்னன்னாங்க, பதிமூணு மாசத்துக்கு முன்னாடி திருமணம் பண்ண அந்த பெண்ணுடைய முகமே அவன் ஞாபகத்துக்கு வரல. ஆச்சரியமா இருக்கு இல்லைங்களா? கல்யாணம் திருமணம் பண்ண பெண்ணுடைய முகமே அவனுக்கு ஞாபகம் வரல. அவனுக்கு சந்தேகம், என்னுடைய முகமாவது அவளுக்கு ஞாபகம் வருமான சந்தேகம். இந்த சந்தேகத்துக்கு காரணம் என்னன்னாக்கா, தொண்ணூத்தி ஒன்பதில் நடந்த கல்யாணம் அது. அப்பொழுது பிலிம் ரோல்ல தான் போட்டோ எடுப்பாங்க. அப்போ டிஜிட்டல் கேமராலாம் இல்லை. இப்படி அந்த பிலிம் ரோலில் எடுத்த கேமரா அந்த போட்டோக்கள் எல்லாம் பிரிச்சு கழுவும் போது பாழாகி விட்டதா, ஒரு போட்டோ கூட தப்பவில்லை என்று அவருடைய சித்தப்பா தெரிவித்தார். ரொம்ப கோபம் அவனுக்கு. ஒரே ஒரு போட்டோ கூட இல்லையேன்றது, அவன் திருமண போட்டோ இல்லையேன்றது அவனுக்கு ரொம்ப கவலை. ஸோ அவனுடைய அவன் மனைவியோட வாழ்ந்தது இருந்தது மூன்றே நாட்கள் தான். ஒரு வாரம் லீவுல போயிருக்காரு. அப்பா அம்மா இல்லாத பையன், ஆஹ் பொண்ணு பார்த்து ஏற்பாடு பண்றதுக்கு யாரும் இல்லை. அவருக்கு சித்தப்பா ஏற்பாடு பண்ணி உனக்கு ஒரு பொண்ணு, உனக்கு ஏற்ற ஒரு பொண்ணு இருக்கே வாடா சொல்லி கூப்பிட்டு ஏற்பாடு பண்ண போறாரு. ஒரு வாரம் லீவ்ல போய் நாலு நாள்ல கல்யாண ஏற்பாடுகள் சரியா போச்சு. திருமணம் முடித்து கோயிலில் தான் திருமணம். அச்சுவெளி அச்சுவேலி என்ற ஒரு கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மே இருபதாம் தேதி நடந்த கல்யாணம். கோயிலில் தான் தாலி கட்டினான். ஒரு போட்டோ கூட இல்லை என்றது அவனுக்கு கவலை. இந்த கவலையோட மனைவியை எப்படியாவது அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும், அவளும் என்னை புரிந்து கொள்ள வர வேண்டும் என்பதற்காக காரில் எல்லோரும் பூங்கொத்து எடுத்துக்கொண்டு போவார்கள். இவன் ஒரு அட்டையை எடுத்துக்கொண்டு போகிறான். வினோதினி ரத்தினராசா அப்படின்னு கொட்டை எடுத்து எழுதி ஒரு அட்டையை பிடிச்சிட்டு நிற்கிறான். அவனுக்கே அசிங்கமா இருக்கு. மனைவியே அவனாலே கண்டுபிடிக்க முடியாம போயிட்டு வர்றதுக்கு வினோதினி ரத்தினராசா என்ற ஒரு அட்டையை பிடித்துக் கொண்டு மனைவிக்கு வரையை காத்திருக்கான். ஏர்போர்ட்ல போனோடனே கார் எல்லாம் பார்க் பண்ணிட்டு கார் எங்க இருக்கு கரெக்டா நோட் பண்ணிட்டான். ஏன்னா புது மனைவி வர்றப்போ கார் எங்க இருக்குன்னு தேடக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக இவ்வளவு எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு வினோதினி ரத்தினராதா என்ற ஒரு அட்டையுடன் காத்து கொண்டிருக்கான். அவனுக்கு அவன் ஏர்போர்ட்டுக்கு நிறைய பேர் வர்றாங்க. ஆஹ் யார இவள் தன்னுடைய மனைவியா இருக்குமா, யாரோ வர்றாங்க. ஆஹ் வெள்ளை கலர் இல்லை அவங்க மனைவி, கருப்பு நிறமும் இல்லை, ஆனா பழுப்பு நிறம் என்று மட்டும் அவனுக்கு ஞாபகம் இருக்கிறது. ஆஹ் மூணு நாள் இருந்தப்போ அவளோட அப்படியே பிளாஷ்பேக் வருது. ஆஹ் கொஞ்சம் விறுவிறுன்னு நடப்பாள், கலகல என்று சிரிப்பாள். ஆஹ் அவளுடைய கண்ணு வந்து ஆஹ் எப்படி நினைச்சானாக்கா நெருப்பு கோழியின் கண்கள் போல இருக்குமா. அவனே சொல்லியிருக்கான், உன்னுடைய கண்கள் நெருப்பு கோழி போல பெருசா இருக்கின்றான். அவ சொல்லியிருக்கா, அவர் புத்திசாலி பொண்ணுன்றதுக்காக நெருப்பு கோழியினுடைய கண்ணை விட அந்த அந்த கோழியின் மூளை சிறியது தெரியுமா என்று அவருடைய புத்திசாலித்தனத்தை, ஒரு விவரமான பொண்ணு என்ற முறையில அவன் he was happy the marriage of that girl. மூணு நாள் தான் வந்தாங்க. மூணு நாள்ல என்ன சம்பாஷணை நடந்ததுன்னு மாதிரி தான் ஒண்ணுமே பெருசா நாலஞ்சு வார்த்தைகள் பேசியிருப்பாங்க. நீ என்ன வேலை பண்ற, எங்க வேலை பண்ற கேட்கிறப்போ, நான் கனடாவில உளவுத்துறையில ரகசிய ரகசிய தகவல் வரும், அதை டீகோட் பண்றது என் வேலை. நான் கம்ப்யூட்டர் பண்ணி தான் எனக்கு கனடா உளவுத்துறையில பணி செய்யறேன். இங்க அமெரிக்காவில சிஐஏ போல, இந்தியாவில ரா போல, அமெரிக்காவில ஒரு ஐ மீன் கனடாவில ஒரு உளவுத்துறை இருக்கு. அதுல இராணுவ ரகசியங்கள், ட்ரக் கடத்தல், தீவிரவாதிகள், அவங்களுக்குள்ள பரிமாறிக்கொள்ளக்கூடும் ரகசிய வார்த்தைகள், சங்கேதமான வார்த்தைகள் வரும். அது எனக்கு வரும், அதை நான் கண்டுபிடித்து சொல்ல வேண்டும். அதை பல லாங்குவேஜில் வரும். எப்ப வந்தது, யாருக்கு வந்து, என்ன இன்ஃபர்மேஷன், என்னோட பர்பஸ் என்ன என்பதை கண்டுபிடிக்கணும். அவன் சொல்லுவான், பத்து நிமிடம் நான் மூளை செய்ய வேலை செய்யணும், மீதி தொண்ணூறு பர்சன்ட் கம்ப்யூட்டர் வேலை பார்த்துக் கொள்ளும். அந்த மாதிரி ஒரு வேலை. அந்த மாதிரி எல்லாம் வைஃப் கிட்ட சொல்லியிருக்கான். ஓ, நீங்க ஜேம்ஸ் பாண்டு போல பல நாடுகளுக்கு எல்லாம் போவீங்களா ஆஹ் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டிருக்கா. ஜேம்ஸ் பாண்டு போற மாதிரி வேலை இல்லை, உட்கார்ந்து கம்ப்யூட்டர் முன்னாடி செய்கிற வேலை தான் அப்படின்னா ஏற்கனவே அந்த வயசு மூணு நாள் இருந்தப்ப பேசியிருக்காங்க. ஓ, சங்கீத வார்த்தைகள்லாம் உனக்கு தெரியுமா, சங்கீத வார்த்தைகள்லாம் உடைக்க தெரியுமா அவ சொல்றா, ஜூலியஸ் சீசர் கூட ஜூலியஸ் சீசர் கூட தன்னுடைய அவருடைய யுத்தத்துக்கு சங்கேத வார்த்தைகள், குறியீட்டு வார்த்தைகள் தான் பயன்படுத்தினார் என்பதை அவள் தனக்கு தெரிந்த அறிவுகளை தன் புத்திசாலித்தனத்தை விட காண்பி. சோ அந்த விவரமான பொண்ணு, அவன் எதிர்பார்த்த அளவுக்கு இருந்த பொண்ணு, அகலமான க பெரிய கண்கள் கொண்ட பொண்ணு, பழுப்பு நிறம், இப்படிதான் ஞாபகம் இருக்கு. ஆஹ் பெரிய உயரம் இல்லை, ரொம்ப கட்டை இல்லை, இப்படிதான் அவனுடைய உருவம் அவனுக்கு நினைக்கிறது. ஆனால் முகம் நிச்சயமாக அவன் மனதுக்கு வரவே இல்லை. அவளுக்காவது வரக்கூடிய பொண்ணுக்காவது என் முகம் ஞாபகம் இருக்குமா என்றது. சரி, இந்த பதிமூணு மாதத்துல என்னக்கா பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, வெறும் லெட்டர் ரைட்டிங் தான்.
அவ எழுதுவா, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, இன்னைக்கு வேலைக்கு போனீங்களா, எத்தனை மணி இருக்கிறீங்க, நாலு மணி ஆனா இரவாயிடுச்சா, சரி எப்ப விசா எடுத்தீங்க, எப்ப மேரேஜ் சர்டிஃபிகேட் ரெடி ஆகும், எப்ப வந்து எனக்கு கூட்டு போக போறீங்க, இப்படிதான் கடி கடித பரிமாற்றம். அடிக்கடி பெருசா பேசுறப்ப இருந்த இன்டெலிஜென்ஸ் லெட்டர்ல இல்லை. பேசும்போது அவளிடம் இருந்த ஒரு அறிவுத்தனம், புத்திசாலித்தனம் கடிதங்கள் பரிமாற்றத்துல இல்லை. இல்லாத மாதிரி சொல்ல போன் பண்ணிக்குவாங்க. அப்படிதான் பதிமூணு மாசம் அவ்வளவுதான் அவங்களோட பேச்சுவார்த்தைகள், கடிதம் வர்றது. அப்படியே அவருடைய அவருடைய முகம் ஞாபகத்துக்கே வரவில்லை. ஆஹ் அட்டையை வச்சு பார்த்துட்டே இருக்கான். திடீர்னு யாராவது போடுறாங்க, ஒரு ஜீன்ஸ் போட்ட பெண்ணா இருந்து அவ்வளவு இருந்தா நல்லா இருக்கான் அப்படின்னா யோசனை பண்ணிட்டே இருக்கான். இவனுங்க இவனுங்க அப்படி அவருடைய பத்தி நினைச்சிட்டே இருக்கப்போ ஒரு பெண் வந்து அவன் முன்னால் இருக்கிறாள். நான் தான் வினோதினி ரத்தினராதா என்றாள். அவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா அவன் கற்பனை, அவன் அவன் பார்த்த பெண், அவன் திருமணம் முடித்த பெண் விட கொஞ்சம் கட்டையாக இருக்கிறாள். இவள் தாங்கி தாங்கி வருகிறாள். சேலை கட்டி கொண்டிருக்கிறாள். சரோஜாதேவி போல ஒரு பெரிய உயரமான கொண்டை போட்டுக் கொண்டிருக்கிறாள். ஓவர் கொண்டு போயிட்டு தள்ளு வண்டி, அது மேல ஜேர்னி பேக் எல்லாம் இருக்கு. நான் தான் வினோதினி ரத்ன, அடையாளம் தெரியவில்லையா என்று சிரிக்கிறார். உனக்கு அவனுக்கு உண்மையிலே அதிர்ச்சி. இவள் அவள் இல்லை, மனசில் பட்டு இவள் அவள் இல்லை, அவனுக்கு தெரியுது. ஆனா சொல்ல வாய் வரல. இல்ல இல்ல நான் என் வயசு ரத்ன வினோதினிக்காக வெயிட் பண்றேன்னு உடனே அவளுக்கு சோகமாயிடுது, அழுகை வருது. தான் வினோதினி இல்லைன்னு அவன் சொல்றப்போ, நான் இப்ப என்னோட வயசுக்காக காத்திருக்கேன்னு சொல்றப்போ, இந்த அட்டையில காமிச்சு இந்த பொண்ணுக்காக காத்திருக்கிறப்போ அது நான் தான், அது நான் தான் அப்படின்றான். சொல்லும் பொழுதே அவன் உடையிறான். என்ன கூட உனக்கு அடையாளம் தெரியலையா, தாலி கட்டின பொண்டாட்டியே எனக்கு ஒரு அடையாளம் தெரியலையான்றப்போ அவளுக்கு சோகம். அவ கண்கள் பாருங்க, நீங்க பாஸ்போர்ட் எல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லி பாஸ்போர்ட் காமிக்கிறான். கண்ணுல அப்படியே துக்கம் பொங்குது. அந்த பாக்குறப்ப அவனுக்கு எல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பாஸ்போர்ட் எல்லாம் பார்க்கறான், செக் பண்றான், கொண்டாட்டின்றாங்க, வழி பண்றாங்க, எல்லாம் பார்த்தோம்னா அவனுக்கு இன்னும் அசிங்கமாயிடுது. அவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இவள் அவள் இல்லைன்னு மட்டும் அவனுக்கு தெரியுது. ஆனா பாஸ்போர்ட் காமிக்கிறா வினோதினி ரத்னரா, ரத்னராஜான்றது அவங்க அப்பா பேர், இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அஹ் சரி சரி போன சொல்லி ஒரு விதமான வந்து அதி அதிர்ச்சி ஆயிடுது. அதிர்ச்சியில சரி சொல்லி வண்டி தள்ளிட்டு கார்ல ஏற்றி போறான். கார்ல போய் உட்கார வைக்கிறான். கார்ல ஏறி அவளுக்கு பெல்ட் கூட போட தெரியல. ஒரு கிராமத்து பெண்ணாகவே இருக்கிறாள். நான் பதிமூணு மாதங்களுக்கு பார்த்த அந்த புத்திசாலித்தனம் இல்லை, அந்த கலகலப்பு இல்லை, அந்த சிரிப்பு இல்லை, அந்த பெரிய கண் இல்லை. இவள் ஒரு பக்கம் முகம் பளிச்சென்று இருக்கிறது, இன்னொரு பக்கத்துல அஹ் நிலாவின் முகத்தில் நிலா இருக்க திட்டு திட்டா இருக்குமே கருப்பு, அது போல இருக்கு. நிச்சயமா கார்ல போறப்ப அவங்களுடைய கம்ப்யூட்டர் மேல வச்சிருக்கு. நிச்சயமா ஒரு கிராமத்து பெண் என்னை ஏமாத்தி விட முடியுமா?
தான் தான் மனைவி என்று ஏமாற்ற முடியுமா அப்படின்னு நாங்க யோசனை பண்ணிட்டே போறோம். ஆனாலும் சொல்ல முடியவில்லை. ஆஹ் என்ன ஒரு போட்டோ கூட இல்லை, கல்யாணம் செய்த போட்டோ கூட ஒண்ணு கூட என்றது. அவங்க சித்தப்பா மேல ரொம்ப கோபம். ஆஹ் கார்ல போறாங்க, ஒண்ணுமே பேசிக்கல. இவன் அப்படியே பழைய நினைவு பிளாஷ்பேக் போகுது. மூணு நாள் இருந்தது ஞாபகம் எடுத்து எடுத்து பாக்குறான். அவன் கலகலப்பா இருப்பா, சிரிப்பா, வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவா, புத்திசாலித்தனமா இதான் சொல்லுவா, கேட்கிற கேள்விக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவா. அந்த எந்த இதுவுமே இல்லை. சின்ன ஒரு வேலைக்காரி போல காரில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். பெல்ட் கூட போட தெரியவில்லை. பெல்ட் போடுறதெல்லாம் கத்துக்கிட்டு தான் சரி ஒண்ணுமே பேசாம கார்ல இறங்கி போனாங்க. நைட்டு விடிகாலில் போய் வீட்டுக்கு போறாங்க. ஆஹ் வீட்டுக்கு போய் அவளை பார்த்தா அவனுக்கு பரிதாபமா இருக்கு. இவள் அவள் இல்லை மட்டும் தெரிகிறது, ஆனால் ஆதாரம் இல்லை அவளிடம் சொல்வதற்கு. வாய் வாய் திறந்து மனசு சொல்றதுக்கு அவன் மனசு வரவில்லை. சரி சித்தப்பா கேட்டு நாளைக்கு கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு அது பெட்ரூமு எங்கெங்க இருக்கு என்னென்ன இருக்கு சொல்லி காமிச்சிட்டு அவளை தூங்க வைக்கிறான். பெட்டியெல்லாம் அவரும் உங்களை அடிச்சுக்கிறான். உம் நெக்ஸ்ட் டே எழுந்த உடனே அவன் கலகலப்பாக இருக்கிறான். என்ன செய்யணும், என்ன பண்ணணும், என்ன சமையல் பண்றதுன்னு கேட்டான். இதுதான் சமையல் ரூமு, இது எல்லாம் கிச்சன் ரூமு, என்னென்ன ஃப்ரிட்ஜ் இருக்கு, என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது என்பதை சொல்லுகிறான். உம் இதெல்லாம் அவளை வீட்டில் வந்து நான் ஈவினிங் வர சொல்லிட்டு வந்துட்ட உடனே முதல்ல சித்தப்பா போகணும். என்ன சித்தப்பா நீ என்ன பண்றீங்க, நீங்க what happen, என்ன நீங்க பண்ணிட்டீங்க, நீங்க நான் கல்யாணம் பண்ண பொண்ணு வரலையே, வேற யாரும் அனுப்பிச்சிருக்கீங்களா? என்னடா முட்டாள்தனமா பேசுற, லூசு மாதிரி பேசாத. பொண்ணே கிடைக்காம இருந்தவனுக்கு கண்டுபிடிச்சு ஏதோ ஒரு பொண்ணு கண்டுபிடிச்சுட்டா நீ கட்டின பொண்டாட்டி இல்லைன்றிய, லூஸ் தனமா பேசாத. என்ன சூப்பர் மார்க்கெட்ல வாங்குற பொருளா மாத்தி மாத்தி அனுப்புறதுக்கு? போட்டோ இல்லன்றதுக்காக இப்படி பேசாத. போட்டோ அது அது சரியா வரல, போட்டோ அந்த கழுவுறப்போ எல்லாத்தையும் தலைங்க போச்சு, ஒரு போட்டோ கூட தேரல. திருப்பி திருப்பி அனுப்பிடாத, வம்புக்கு விலைக்கு வாங்க வேண்டியிருக்கும். ஜாக்கிரதையா இருந்துட்டு உனக்கு பொண்ணே கிடைக்கல, அப்பா அம்மா இல்லாத பையன், நான் ஒரு தேடி கண்டுபிடிச்சி ஒரு பொண்ணு ஒன்று கட்டி குடிச்சா அந்த பொண்ணு இந்த பொண்ணு இல்லைன்றிய பாரு, நல்லா பாஸ்போர்ட் பாரு, விசா பாரு, எல்லாம் கரெக்டா இருக்கு பாரு. அவனை பாக்குறான், அவன் கையெழுத்து எல்லாம் அப்படியே இருக்கு. வினோத் நீ அப்பப்ப லெட்டர் எழுதி இல்லையா, அந்த லெட்டர் இவன் கையெழுத்தெல்லாம் கரெக்டா இருக்கு. அவனுக்கு குழப்பமா இருக்கு, அதிர்ச்சியா இருக்கு. இவள் தன் மனைவி மட்டும் இல்லை என்பது அவனுக்கு தெரிகிறது. ஆனால் அவள் எந்த எந்த சங்கோதம் இல்லாமல் எப்படி ஒரு கிராமத்து பெண் நான் தான் உங்கள் மனைவி வினோதினி ரத்னம் என்று நிறுத்தாண்டு சொல்றப்போ ஒரு கிராமத்து பெண் என்ன கம்ப்யூட்டர் கனடாவில் உளவுத்துறையில் வேலை செய்ய ஒரு ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியரை அப்படி ஏமாத்தி இருக்குங்க அப்படின்றப்ப அவனுக்கு அவன் மேலே வருத்தமா இருக்கு. என்ன போய் இப்படி எல்லாம் ஏமாத்த முடியுமா, அவ்வளவு ஏமாந்த எழுச்சி வாயிலான்ற மாதிரி அவனுக்கு மனசு என்னென்னமோ தோணுது அவனுக்கு.
சித்தப்பா அப்படி சொல்லிட்டாரு, சித்தப்பா ஒரு மிரட்டுறாரு நம்மள, அந்த பொண்ணுதான் இந்த பொண்ணுன்றாரு. அஹ் சரி சொல்லி ஒரு வாரம் அப்படி அப்படியே சமாளிக்கிறான். வர்றது சாப்பிட்றது தூங்குறது அப்படியே தான். சரி ஒரு வக்கீலை போய் பார்க்கணும், ஒரு வக்கீலை பார்த்து நம்ம கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருடைய பாஸ்போர்ட்டு அவன் ஹேண்ட் ரைட்டிங் எழுதுன லெட்டர் எல்லாம் கொண்டு போய் காண்பிக்கிறான். பார்த்தா கரெக்டா தானே இருக்கு, எல்லாம் கரெக்டா தானே இருக்கு. அவர் எழுத கேள்வி உங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து வந்த லெட்டர்ல வர்ற கையெழுத்து தானே இதுல இருக்கு, பாஸ்போர்ட்ல இருக்கு. அவ இவன் இல்லைன்றதுக்கு எந்த விதமான போட்டோ எதுவுமே ஆதாரம் இல்லையே, ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க எந்த ஆதாரத்தை வச்சு அவ இவ இல்லைன்றீங்க நீங்க அப்படின்னு சொல்றப்ப இவனுக்கு பதில் சொல்லிட்டாரு. இப்படிதான் இப்படிதான் அவர்கள் வாழ்க்கை ஆரம்பித்தது. இப்படிதான் அவள் அந்த வக்கீல் அவனுடைய வக்கீல் அவனை சமாதானப்படுத்தினான். இந்த பொண்ணு நல்லா தானே இருக்கா, ஷீஸ் ஓகே தானே, நோ ப்ராப்ளம், நல்லா தானே செய்யறா, உனக்கு அனுசரணை தான் இருக்கா, அன்பா தானே இருக்கா, பாசமா தானே இருக்கா, ஆஹ் ஒரு பில்லங்க இருக்கிற மாதிரி தெரியலையே. ஒரு சமாதானப்படுத்தின பிறகு ஆஹ் அப்படியே ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஓடுது. அவன் மனதில் நெரு நெருடல் இருந்து கொண்டே இருக்குது. அவளில் இவள் அவள் இல்லை என்ற நெருடல் மட்டும் இருந்து கொண்டே இருக்கிறது. என்னை ஏமாத்திட்டாங்களே என்ற ஒரு ஆஹ் எண்ணம் மட்டும் அவன் மனதில் இருந்து கொண்டே இருக்கு. இப்படியே வாழ்க்கை பொழுது ஒரு குழந்தைய உண்டாயிடுது. ஒரு குழந்தை பிறந்து யுகேஷ் என்ற பெயர் வைக்கிறாங்க. அந்த குழந்தை பிறந்த விட அவங்களுக்கு அன்பு பாசம், அவள் அவ்வளவு அன்பு பொழிவாள். அந்த வினோதினி என்ற பொண்ணு வர்றப்ப போறப்பெல்லாம் அவன் மேல அவ்வளவு அன்பு பொழிவாள். வாங்க வாங்க வாங்க, என்ன சாப்பிடுறீங்க, என்ன செய்யணும் உங்களுக்கு, நீங்க நைட் என்ன செய்யணும், நைட் என்ன செய்யணும், இன்னைக்கு குழந்தைக்கு எது வேணும், சமா மளிகை சாமான் அது இல்லை, இது வாங்கிட்டு வாங்க, கடல் ப்ராடக்ட் வாங்கிட்டு வாங்க. இப்படி அவளை விழுந்து விழுந்து கவனிக்கிறாள். அன்பு பாசம் குறையவே இல்லை, அவ்வளவு அன்பு பாசமாக இருக்காள் அந்த பொண்ணு. எந்த விதமான அஹ் அது வேணும் இது வேணும் எந்த கலாட்டா பண்ணாம எந்த அவளுக்கும் ஒரு அனாதை பெண்ணு தான். கோயில்கள் கட்டி கொடுத்த அவங்க சித்தப்பா ஒரு அஹ் அந்த கொழும்பு கிராமத்தில் இருந்த ஒரு அனாதை பெண்ணு தான் இவளுக்கும். சோ இப்படி எந்த உறவுகளும் இல்லாமல் இந்த குடும்பத்தை நடத்துகிறார்கள். ஆனால் இவன் மனதில் அந்த நெருடல் மட்டும் இருந்து கொண்டே இருக்கும். வக்கீல் ஓகேன்ட்டாரு. இப்படி போயிட்டே இருக்கு. குழந்தை உண்டாயிடுச்சு. குழந்தை பார்த்த உடனே குழந்தை மல்லாந்து படுத்த குழந்தை தவழ்ந்து தவழ்ந்து விழுது, நிமிர்ந்து நடக்குது, கொஞ்சம் கொஞ்சம் எழுந்து நடக்குது. இதெல்லாம் அவங்க மகிழ்ச்சியா போயிட்டே இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா போற காலத்துல ஒரு கோடு வேர்டு வருது ஆபீஸ்ல. அவன் கோடு அவனுடைய ஆபீஸ்ல நூறு ரகசிய தகவல் வந்தா பத்து பதினஞ்சு தான் தீர்வு கண்டுபிடிக்குது. பலவற்றிற்கு தீர்வே கண்டுபிடி. அது போல கண்டுபிடிக்க முடியாத ரகசியங்கள் நடந்து நிறைய கோப்புகள் நிறைய இருக்கு. கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பத்து இருபது தான் அந்த அளவுக்கு ஒரு ஆபீஸ் வேலை இருக்கு. கோடு வேர்டு வருது, ரகசிய குறிப்பு வருது, வேற லாங்குவேஜ் வேற மொழியில வந்து அதை அலசி பார்த்து லாங்குவேஜ் எல்லாம் புரிஞ்சு யாருக்கு வந்து எல்லாருக்குன்னு பாக்குறப்போ அதுல ஒரு வாசகம் வருது.
பல சமயங்களில் அந்த வாசகம் அப்படி என்ன அந்த வேர்டு கோட்பாடெல்லாம் உடச்சி பார்த்து எழுதுல, பல சமயங்களில் உண்மை மோசமானது, ஆனால் பொய் தான் சுகம். அந்த வார்த்தை இவனுக்காகவே வந்த மாதிரி இருக்கு. பல சமயங்களில் உண்மை மோசமானது, உண்மை சுடும், ஆனால் பொய் தான் சுகம். இந்த வார்த்தை அவனை மனசு மறந்து கிளறி விடுது. மறந்து போன அவனுடைய அந்த அவ தாலி கட்டின பொண்ணு இது இல்லைன்றது ஞாபகத்துக்கு வருது. திடீர்னு டெஸ்ட் பண்றதுக்காக வீட்டுக்கு வர்றான். மூணு மணிக்கு எல்லாம் வர்றான். அவ இவதானா அப்படின்னு வந்த உடனே சமையல் வேலை கரண்டியோடு வர்றான். மூணு மணிக்கு அவளை டெஸ்ட் பண்றதுக்காக வர்றான். நிஜமாவே அவன் இவதானா அப்படின்னு. குழந்தையெல்லாம் பிறந்துருச்சு, ரெண்டு வருஷம் நல்லா போச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன சமயங்கள்ல அவன் மனசு தடுமாறி அவன் மேல மறுபடியும் சந்தேகப்பட்டு அவளை போய் டெஸ்ட் பண்ணுவான். அவ கதை தந்த உடனே ஆபீஸ்ல இந்த ஏழு மணிக்கு ஒரு ஆளு இப்ப வந்துட்டாங்கன்னா அவ்வளவு சந்தோஷப்படும். இன்னும் மூணு மணிக்கு வந்துட்டீங்க, திரும்பி போக முடியாது இல்லையா, அப்படியா, ரொம்ப ஜாலி சந்தோஷம் சொல்லிட்டு உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்குவா, முத்தம் கொடுப்பா. அப்படி அவனை அவன் அன்பும் பாசமும் பொழிவா. குழந்தை இன்னைக்கு என்ன பண்ணா ஏது பண்ணா அவனுக்கு என்ன வேணும், நீங்க என்னென்ன வாங்கிட்டு வரணுன்றதெல்லாம் அப்படி அன்பு பாசம் பொழிகிற அந்த பொண்ணு என்ன ஏமாற்றுவாளா, பொய் சொல்வாளா சொல்லி சமாதானம் அடைந்து கொள்ளும். இப்படியே சந்தேகம் வரும், சந்தேகம் அடங்கி போகும். இப்படி போயிட்டே இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஈவினிங் ஆஃபீஸ்ல உட்காந்துட்டே இருக்கான். ஒரு ஃபோன் கால் வரும். இலங்கையிலிருந்து ஒரு ஃபோன் கால் வரும். ஃபோன் வந்த உடனே, நான் இலங்கையில் இருந்து நான் உங்களோடு மூன்று நாட்கள் வாழ்ந்திருக்கிறேன் அந்த குரல் கேட்கும். இவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த போன் குரல்ல ஒரு பொண்ணு பேசுறா, நான் உங்களோடு மூன்று நாள் வாழ்ந்திருக்கிறேன். இவனுக்கு ஷாக் ஆயிடுச்சு. மறந்து போன சமாச்சாரத்தை மறுபடியும் நினைவூட்டு மாதிரி, நான் உங்களோடு மூன்று நாள் வாழ்ந்திருக்கிறேன். சரி, என்ன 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 சமாச்சாரம் சார்? நீங்கள் கட்டிய அம்மன் தாலி இன்னும் என் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஒரு வேளை என்னை ஒரு வேளை என்னை தேடி வரக்கூடும், வர வேண்டாம் வர வேண்டாம் என்பதற்காக தான் இந்த அழைப்பு. ஒருவேளை நீங்கள் என்னை தேடி வரக்கூடும், வர வேண்டாம் என்று சொல்வதற்காக இந்த அழைப்பு. நான் நிரந்தரமாக வெளிநாட்டுக்கு போகிறேன், என்னை தேடி நீங்கள் வர வேண்டாம். இவனுக்கு ஷாக் மேல ஷாக்கு. இப்போ இதுதான் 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 உன்னுடைய தொழிலா, இதுதான் உன்னுடைய தொழிலா அப்படின்னு அவ்வளவு நோகரமா அந்த கேள்வி கேட்டான்.
இது ஏன் தொழில் நினைக்கிறீங்க, இது ஒரு சர்வீஸ் எடுத்துக்கங்க, இது ஒரு சேவைன்னு எடுத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதில், இது ஒரு சேவைன்னு எடுத்துங்க, இனிமேல் என்னை தேடி வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதான் அந்த பொண்ணு என்பதற்கு என்ன சான்றுன்றப்போ பொட்டு வச்சு போன் போனை டக்குன்னு வச்சு சீரியோ சீரியோன்னு. அந்த மூணு நாள் இருந்தப்போ அந்த பொண்ணு எப்பவுமே டாட்டா பை பை சீரியோ தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப இங்க இருக்கால தன்னோட குடும்ப தன் பொண்ணு அவ வாய்க்கு இருந்து எப்பவுமே இந்த டாட்டா பை பை சீரியோ நல்லா வரும். இதையும் ஒரு நாள் டெஸ்ட் பண்ணி போய் பாருங்க. சரி நான் ஆஃபீஸ் போயிட்டு வர்றேன், வீட்டெல்லாம் பார்த்துட்டு சரி சரி நீங்க போயிட்டு வாங்க. கிராமத்து பொண்ணு சொல்ற மாதிரி அந்த சீரியோ அந்த டாட்டா பை பை என்ற வார்த்தை வருமானா இல்லை இல்லை. சோ அவள் பொய் சொல்லுகிறாள், இவள் அவள் இல்லை, ஆனால் அன்பு பாசம் பொழிகிறாள். இவள் ஏன் என்னிடம் பொய் சொல்ல வேண்டும்? இந்த கேள்வி அவன் போயிட்டே இருக்கு. இந்த கேள்வி அவன் மனசுல போயிட்டே இருக்கு. தூக்கம் வரல அவனுக்கு. அந்த போன் கால் வந்த உடனே இன்னும் அதிர்ச்சி ஆயிடுறான். நீங்கள் கட்டிய அம்மன் தாலி என் கழுத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது, என்னை தேடி நீங்கள் வர வேண்டாம், நான் நிரந்தரமாக வேற ஒரு நாட்டுக்கு போகிறேன்னு சொன்னது அவனுக்கு அப்படியே அவனுக்கு மறுபடியும் வந்துடுவானோ, அவங்க நம்மகிட்டே வந்துட்டாங்கன்னா எனக்கு இன்னும் ஒரு சிக்கல் வந்துடுமோ என்ற பயம் எல்லாம் வந்துடுது அவனுக்கு. மறுபடியும் இவ்வளவு முதல் தாலி உண்மையிலே தாலி கட்டிய கொண்டாடி என்ன வந்துட்டா என்ன பண்றது, இந்த பயம் வந்துடுது, என்ன செய்யறதுன்னு தெரியாம நடுத்துறான், அதிர்ச்சி ஆயிடுது, ஷாக் ஆயிடுறோம். ஒரு மாதிரி கை கால்லாம் உதற ஆரம்பிச்சுட்டு இவனுக்கு ஒண்ணும் செய்யறதுக்கு கேட்கறதுக்கு யாரும் கேட்க முடியல. சரி ஒய்ஃப் கிட்டே போய் கேட்டுருந்தான், ஒய்ஃப் கிட்டே கேட்டுருந்தான் சொல்லிட்டு போய் பார்க்கறான். அவன் சோகமாவே உட்காந்துருக்கான். மூணு மணிக்கெல்லாம் போயிட்டான். அவளுக்கு உடனே அவ்வளவு சந்தோஷம், சீக்கிரம் வந்ததில்லை, அவனுக்கு நல்ல சாப்பாடு செஞ்சு தர்றா, நல்ல விதவிதமான குழந்தை என்ன பேசுறான் என்ன செஞ்சான் அப்படி அவ்வளவு அன்பு பாசமா புரிகிறா. மறுபடியும் வாய் திறக்கிறான். வினோதினி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அச்சுவேலி கிராமம், மே மாதம் இருபதாம் தேதி நான் தாலி கட்டிய பெண் யார்? அது நான் தாங்க, அது நான் தான் அப்படி சிரிக்கிறாங்க. அச்சுவேலி கிராமம் தொண்ணூத்தி ஒன்பது ஆ மே இருபதாம் தேதி இந்த நேரம் அந்த நேரம் சொல்லிட்டு அந்த பொண்ணு நான் தான், அது நான் தான் அப்படின்னு சிரிக்கிறாங்க. இவனுக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி. தாலி கட்டினது வேற பொண்ணு, அந்த பொண்ணு எனக்கு போன் பண்ணி சொல்றான், என் கழுத்தில் அம்மன் தாலி தொங்குகிறது. இப்ப அவன் கழுத்தை தாலி பார்க்கறான். அவ நான் கட்டியது அம்மன் தாலி, ஆனால் உன் கழுத்தில் இருப்பதோ பிள்ளையார் தாலி.
எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அவ ஓன்னு ஆரம்பிச்சுட்டான். ஐயோ கடவுளே, இந்த கேள்வியை நான் மூணு வருஷமா கேட்டு இருக்கீங்க, நானா அதுதான் நான் தான் நான் தான் சொல்லிட்டேன், நீங்க நீ அவள் இல்லை நீ அவள் இல்லை சொல்லிட்டே இருக்கீங்க, எப்படி என் மேல் எந்த குற்றமான சொல்லுங்க, ஆனா என் நேர்மையை சந்தேகித்தால் நான் என்ன பண்ணுவது அப்படின்னு ஒரு இன்னசென்ட் பெண்ணு மாதிரி சாதிக்கிறான். நான் தான் அந்த பொண், நான் அது நான் தான் அந்த பொண் நான் தான் சாதிக்கிறான். இவன் மனசு இவள் அவள் இல்லை இவள் அவளை சொல்லு கேட்கலாம். அந்த பொண்ணு நான் கட்டியது அம்மன் தாலி, ஆனா உன் கழுத்தில் தொங்குவது பிள்ளையார் தாலி, நீங்க கட்டுறது பிள்ளையார் தாலி தாங்க அப்படின்னு சொல்லி ஆட ஆரம்பிச்ச. மணி இரவு பத்தாயிடுது. குழந்தை எழுது, சரி சரி தூங்காது, குழந்தையை எழுப்பிடாத சொல்லி நிதானமா சொல்றான். வாழ்க்கை நரகமாகி கொண்டிருக்கிறது. ஆஹ் என்னுடைய அன்பும் பாசம், அவன் சொல்றான், அவன் ஒய்ஃப் கிட்ட கன்வின்ஸ் பண்றான், உண்மை சொல்லு, என்னுடைய அன்பும் பாசம் எனக்கு மூணு வருஷம் ஆயிடுச்சு குழந்தை எழுதி, I am very happy with you, உனக்கு ஒண்ணும் பண்ண மாட்டேன், I am very happy with you, you are very comfortable with me, உன்மேல் உன்மேல் இருக்கும் அன்பும் பாசம் குறையவே குறையாது, உனக்கு எல்லாமே உன்னை எதையும் செய்ய மாட்டேன், உன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டேன், நீதான் என் மனைவி, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. நான் கட்டியது அம்மன் தாலி, உன் கழுத்து தொங்குவது பிள்ளையார் தாலி. இந்த மாதிரி அழுத்துதான், அது நான் தாங்க அது நான் தாங்க அழுத்துன்னு அப்படியே அழுது அழுது அப்படியே சோர்வா தூங்குறான். இவனும் சோர்வா அப்படியே தூங்குறான். இவன் மணி எழுந்து ரெண்டு மணிக்கு எழுந்து பார்த்தாக்கா அவ எழுந்து ஃப்ரெஷ்ஷா அவனையே பார்த்து உட்காந்துருக்கான். அதிர்ச்சி. இப்போ அவன் முகத்தை ஒரு பக்கம் படிச்சுன்னு இருக்கு, ஒரு பக்கம் கருப்பு கிட்டு நிலாவில் இருக்கிற கருப்பு கிட்டு தான் இருக்கு, தலையெல்லாம் வாரி ஃப்ரெஷ்ஷா ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அவ சொல்றா, நான் உங்களிடம் எதுவும் மறைக்கப் போகிறேன், உண்மைதான் உள்ளதை உள்ளபடி சொல்ல போகிறேன், ஆனால் நீங்கள் சத்தியம் செய்ய வேண்டும், மறுபடியும் இந்த கேள்வியை கேட்கக்கூடாது, சத்தியம் பண்ணுங்க, இதே கேள்வி கேட்டுக்க சத்தியம் பண்ணுங்க. அவனுக்கு ஐயோ உண்மை சொல்ல போறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பா அவங்கள ரொம்ப பாடுபடுத்திட்டோம், ரொம்ப பாடாப்படுத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம். ஒண்ணு சொல்லி என்ன ஞாபகம், அச்சுவேலி கிராமம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் தேதி காலை இந்த மணிக்கு நீங்கள் தாலி கட்டிய பெண் அது நான் தான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறான். சத்தியம் பண்ணிட்டான், மறுபடியும் கேட்கக்கூடாது. சிரிக்கிறான். ராத்திரி ரெண்டு மணிக்கு சத்தியம் சொல்றா. அவங்ககிட்ட இது கேள்வி கேட்க கூட சத்தியம் முடியும். ஆஹ் அவரு முத்துலிங்கம் இப்படிதான் முடிக்கிறாரு.
வசந்தகுமாரன் அலுவலகத்துல கண்டுபிடிக்க முடியாத ரகசிய கோப்புகள் நிறைய இருக்குல்ல, அதுல இந்த ரகசியமும் ஒன்றாக சேர்த்து விட வேண்டியதுதான் அப்படின்னு முடிக்கிறார். இதுதான் கதை முடியுது. என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, எத்தனையோ ஆயிரம் போய் கல்யாணம் பண்ணுவாங்க நாங்க, ஆனா ஒரு சித்தப்பா ஒரு திருமணம் ஆக திருமணமே ஆக முடியாத ஒரு பெண்ணை இவன் தலையில கட்டி விட்டார், சாமர்த்தியமா கட்டி விட்டாரு, இது போல ஒரு கதை எங்கேயாச்சும் கேட்டிருக்குமா அப்படின்னு எனக்கு தோணுது. ஒண்ணு, எத்தனையோ அரசியல்வாதிகள் சினிமாக்காரங்க வாழ்க்கையில பல ரகசியங்கள் ரகசியங்களாவே இருந்துட்டு போயிருக்கு. ஆனா இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி வாழ்க்கையை பாழாக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷமா தான் போயிட்டு இருக்கு. இந்த வாழ்க்கை அப்படி ஏற்று போயிருக்கலாமேன்றப்போ மறுபடியும் அந்த அம்மன் தாலி கட்டிய பொண்ணு வந்து இடையில டிஸ்டர்ப் பண்றா. அதனால மறுபடியும் மறுபடியும் மனத்தை மாதிரிதான் அந்த கதையில வர்ற வாசம் மாதிரி பல சமயங்களில் பல சமயங்களில் உண்மை மோசமானது, உண்மை சுடும், பொய் தான் சுகமானது. வணக்கம்.
Super super sir, super. சேர்ல அப்படியே முன்னால நகர்ந்து நகர்ந்து உட்கார்ற அளவுக்கு இந்த கதை போய்.
சார், இன்னைக்கு பூரா தூங்க விடாத பண்ணிட்டீங்க நீங்க.